சொன்னீங்க. அது வினை சார்ந்த கேள்வி இல்லை. அது வந்து அவர் வந்து கேட்க சொல்கிறாரு. அதாவது வந்து குடும்பத்தில் யாராவது தவறிட்டாங்கன்னா ஒரு வருஷம் நம்ம எங்கேயும் போக முடியாது அப்படின்னு ஒரு பட்சத்தில் இந்த சபையெல்லாம் வர முடியாத சூழ்நிலை வருது. அது மன வருத்தம் அளிக்குது. அதுக்கு ஏதாவது கைங்கரியம் நம்ம வந்து சபையை நோக்கி பயணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. நம்ம அது வந்து ஒரு வருஷம் நம்ம சபை வர முடியலைன்னா மன வருத்தம் அளிக்கும், வயசானவங்களாம் வீட்டில் இருக்காங்க அப்படின்னு கேட்குறாரு. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சமதில் பேராற்றலாய் உயர்ந்து நிற்கக்கூடிய அற்புதமான சபை, ஞானமதை உயர் ஞானமதை கற்றுக் கொடுக்கும் சபை, மானிடனை உயர் மானிடனாக மாற்றி அவனை மகோன்னத தத்துவ நிலை கொண்டவனாக மாற எத்தனிக்கின்ற அத்தகைய நிலைக்குள் இருக்கும் ஆசியை வழங்குகின்ற சபை. இவ்வாறு பல்வேறுபட்ட ஆற்றல்களை தன்னகம் கொண்டிருக்கும் சபைதனிலே சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட சிவசபை ஆசானிடம் சீடனாக ஒருவன், இச்சபையில் சீடனாக ஒருவன், முதன்மை சீடனாக அவன். முதன்மை என்பது அகத்தியன் முன்பாக, சிவமகா வாலை சித்தன் முன்பாக, 18 சித்தர்களின் முன்பாக சபைதனிலே அமர்ந்திருக்கின்ற அத்துணை சீடர்களுமே முதல் வரிசையில் முதன்மை சீடர்கள் என்று அகத்தியன் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தன்னை சபைக்கு சரண் கொடுத்து சரணாகதியோடு சிவசபை ஆசானிடம் தஞ்சம் அடைந்தவன், தஞ்சம் அடைந்த ஒரு சீடன், முழு முதல் நிலையில் இச்சபையை வைத்திருக்கின்ற ஒரு சீடன், தன் குலதெய்வ நிலைக்கும் மேலாக இச்சபைதனை வணங்கி இச்சபையினுடைய ஆசானை அத்துணை பிரபஞ்ச ஆற்றலின் வடிவமாக கண்டுகொண்டு வலம் வருகின்ற ஒரு சரணாகதி தன்மைக்குள்ளிருக்கும் சீடனுக்கு தன்னுடைய சொந்த உறவாளன், தன்னுடைய சொந்த இரத்த உறவுகளில் இருக்கக்கூடிய அத்தகைய உயிரிழப்புகளுக்கும் நிச்சயமாக 18 தினங்களே தடை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சொந்த தன்னுடைய இரத்த சொந்தங்களுக்கும் கூட 18 தினங்களே இச்சபையில் தடை என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய 18 தினங்கள் என்பது சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றலையும் சிவசபையினுடைய அற்புதமான சரணாகதி நிலையையும் பெற்ற ஒருவனுக்கு அவனுடைய மன திருப்தி, அவனுடைய ஆன்ம திருப்திக்கு ஏற்றவாறு அவன் 30 தினங்கள் கழித்து சபை நாடி வருவதென்றால் அவ்வாறு நிலை கொண்டு வரலாம் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். நிச்சயமாக சபை சீடர்கள் யாவருக்கும் ஒரு வருடம் தடை இல்லை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் ஷாய நமக.
இது விதியை மாற்றுகின்ற வல்லமை கொண்ட சபை. நவக்கிரகங்களின் சஞ்சாரங்களை தடுத்தாட்கொண்டு வினை நிலைகளை மாற்றுகின்ற சபை. நவக்கிரகங்களை அடிபணிய வைத்து அமர வைத்து அவருக்கு கட்டளையிடுகின்ற சபை இச்சபை. ஆகவே தடை என்பது இகலோகத்தில் சபை நாடா மானிடர்களுக்கு ஒரு ஆண்டு என்பது அது இகலோகத்திற்கு.
ஓம் அகத்தீசாய.
இகலோக நிலைதனில் பரலோகம் வேண்டி பரலோகத்தை தன்னுடைய சபையில் இல்லறத்தை துறவரமாக மேற்கொண்டு வருகின்ற இல்லறத்தினை நல்முறையில் கடைபிடித்து சூட்சம துறவரம் மேற்கொண்டு வரும் சீடர்களுக்கு நிச்சயம் 30 நாட்களுக்குள் மேல் தடை இல்லை என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வறிவிப்பை அகத்தியன் முழுமதி பெருநாளில் பகிரங்கமாக அறிவித்து இதற்கு மாற்று நிலை என்ற வேற்று நிலை இச்சபை நாடி வருவோர் உரைத்தார்களேயாயின் இச்சபைக்கு வர இயலாத நிலை ஏற்படும் என்ற அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் என்பது, பிரபஞ்ச ஆற்றல் என்பது தன்கரம் வைத்திருக்கின்ற அற்புதமான சிவபெருமானுடைய பேராற்றலை தன்கரம் வைத்திருக்கின்ற ஆற்றலால் உரைக்கின்ற ஆசி இதுவென்று கூறுகின்றோம் அகத்தியன். அவ்வாறு உரைக்கின்ற உரைகளுக்குள் இருக்கும் சூட்சமத்தினை உணர்ந்து கொண்டு நிச்சயமாய் சபை நாடி வருகின்ற சீடர்கள் தொடர்ச்சியாக பயணப்படுகின்ற அவரவர்கள் தன்னுடைய ஞான பயணத்தை மேற்கொள்வதற்கும் அந்நாட்களுக்கு மேல் தடையில்லை என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.